தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் நம்முடைய தேசங்களிலே பெருகி இருக்கிற குற்ற செயல்கள் நீங்கும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக இந்த நாட்களிலே மறைவாய் குற்றம் செய்து கொண்டிருக்கிறவர்கள் ரட்சிக்கப்படும்படியா இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். மறைவாக சமூக விரோத செயல்களிலே ஈடுபடுகிறவர்கள், மறைவாக போதைப் பொருட்களிலே ஈடுபடுகிறவர்கள், மறைவாக பலவிதமான பாவ கிரியைகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்கள் ரட்சிக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். மறைவாய் செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் கர்த்தருக்கு முன்பாக எல்லாம் வெளியரங்கமாய் காணப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் தொட்டு இன்றைக்கு ரட்சித்து தம்முடைய பிள்ளையாய் மாற்றும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். அவருடைய கடினமான இருதயம், தேவனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிற இருதயம் அகலும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் எங்க தேசங்களிலே ஆண்டவரே எத்தனையோ இடங்களிலே ஆண்டவரே மறைவாய் இன்றைக்கு பாவங்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்பா. பாழடைந்த ஆண்டவரே வீடுகளுக்குள்ளே அப்பா, இன்னும் ஆண்டவரே ஆண்டவரே புதர்கள் நிறைந்த இடங்களுக்குள்ளே, மறைவான இடங்களுக்குள்ளே, இருளான இடங்களுக்குள்ளே ஆண்டவரே பலவிதமான பாவ செயல்களிலே ஈடுபடுகிற வாலிப பிள்ளைங்க உண்டு, சிறு பிள்ளைகளும் உண்டு ஆண்டவரே அப்பா, பெண்கள் உண்டு அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். சமூக விரோத செயல்களில் ஈடுபடுகிறவர்கள் உண்டப்பா. கர்த்தர் இவர்கள் எல்லாம் நீர் தொடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இவர்கள் எல்லாரும் ஆண்டவரே அப்பா ரட்சிக்கப்பட, அந்த பாவத்தை விட்டு வெளியேறி வர கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. மறைவான பாவங்களுக்கு கர்த்தர் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் விலக்கி பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ரட்சிப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உமக்கு நன்றி அப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எந்த ஒரு குற்ற செயல்ல ஈடுபட்டாலும் ஆண்டவரே கர்த்தருடைய கரம் இன்றைக்கு அவர்களை தொடட்டும் ஆண்டவரே. அவர்கள் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. தாங்கள் செய்கிற பாவத்திலிருந்து முழுவதுமாய் விடுதலையாக்கப்பட்டு ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இனி பாவம் செய்யாதபடி தங்களை காத்து கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. மறைவாய் ஆண்டவரே விபச்சார தொழிலில் ஈடுபடுகிறவர்கள், வேசித்தனம் பண்ணுகிறவர்கள் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒவ்வொருவரும் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.